இங்கே நடக்கிற எல்லாத்தையும் இது என்னோட தலை விதின்னு எடுத்துக்கொள்கிறீங்க. இங்கே தலை விதின்னு எதுவுமே கிடையாது. இங்கே இருக்கிற ஒரே ஒரு விதி ஈர்ப்பு விதி மாத்திரம்தான். அது மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறேன்னு சொல்கிற நிறைய பேர் எனக்கு சொல்கிற விஷயங்கள் என்ன, நான் கடந்த ஒரு 6 மாதமாக பயன்படுத்துகிறேன், ஒரு வருஷமாக பயன்படுத்துகிறேன், இவங்களோட மெத்தடை யூஸ் பண்ணுறேன், இந்த இடத்துல செஷன் போனேன், இந்த புத்தகத்தை யூஸ் பண்ணேன், இல்லைன்னா நான் சில வீடியோஸை பார்த்து செஞ்சிட்ருக்கேன். ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறது ஈர்ப்பு விதி தானான்றதான் என்னோட கேள்வியே. ஈர்ப்பு விதின்னு எனக்கு தெரியணும்னா நீங்கள் முதல் மனம் எப்படி வேலை செய்யுதுன்ற அதோட தந்திரங்களும் இந்த எண்ணங்கள் எங்கேருந்து வருதுன்ற அந்த ஷோர்ட்ஸும் உங்களுக்கு அடிப்படையிலே தெரிஞ்சிருக்கணும். இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, உங்களுக்கு தெரியுமா எண்ணங்கள் எங்கேருந்து வருதுன்னு? அது உங்களுக்கு தெரியலன்ற பட்சத்தில் ஈர்ப்பு விதியை இத்தனை காலமாக பயன்படுத்துகிறன்ற அந்த வாதத்தை எப்படி முன் வைக்கிறீங்க? ஈர்ப்பு விதியோட அடிப்படையே எண்ணம் எங்களோட வாழ்க்கையை மாற்றுதுன்னு தான். அந்த எண்ணம் எங்கேருந்துன்னே எனக்கு வருதுன்னு தெரியலன்னா என்னோட வாழ்க்கையை எப்படி என்னால் மாற்றிக்கொள்ள முடியும்னு நீங்கள் நம்புறீங்க? முதல் கேள்வி, எண்ணங்கள் எங்கேருந்து வருது? இதுக்குரிய ஆன்சர் நமக்கு தெரியுமா?